இந்தியா ரஷ்யா சேர்ந்து இன்னொரு மாஸ் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போகிறாங்க. இது ஹைப்பர்சோனிக் வேகத்தில் போகிற bromos 2. இந்த ப்ராஜெக்ட் ஏன் லேட்டாச்சு, இப்போ ஏன் இதை ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகத்திலேயே வேகமான சூப்பர் சோனிக் மிசைலாக பிரமோஸ் ஏற்கனவே உலகத்தையே அதிர வச்சுச்சு. இப்போ இதை அப்டேட் பண்ண போகிறாங்க. மார்க் 6 மார்க் 8 வேகத்தில் போகிற ஹைப்பர்சோனிக் குரூஸ் மிசைலை உருவாக்குறதா இந்தியாவும் ரஷ்யாவும் ஒரு பிளான் வச்சுருக்காங்க. இப்போ கைஸ், எல்லா மிசைலும் வந்து பொதுவாக ராம்ஜெட் இன்ஜினை பயன்படுத்தும். ஆனால் வந்து bromos 2 ஸ்க்ராம்ஜெட் இன்ஜினை பயன்படுத்துது. இதனால ராம்ஜெட் மிசைல்ஸை விட இதால் வேகமாக போக முடியும். ராம்ஜெட் மிசைல்ஸ் எல்லாத்துமே வந்து மார்க் 3, மார்க் 2, மார்க் 1 இந்த வேகத்தில் தான் போகும். அதே வந்து நம்ம ஸ்க்ராம்ஜெட் இன்ஜின் யூஸ் பண்ணோம்னா மார்க் 8லேருந்து மார்க் 6 வரைக்கும் வேகத்தில் இதால் போக முடியும். அதுவும் இல்லாமல் இந்த மிசைலோட ரேஞ்ச் வந்து 1500 கிலோமீட்டராக மாறப்போகுது. அதாவது நம்ம எல்லைக்குள்ளே இருந்து பாகிஸ்தானை நம்ம எங்கேனா இதை வச்சு அடிக்கலாம். ஏன் சைனாவிலேயே பாதி இடத்த வந்து இந்த மிசைலோட ரேஞ்ச் பிடிச்சிரும். இப்போ ரஷ்யாவோட ஜிர்கன் மிசைலோட டெக்னாலஜியை தான் இது பயன்படுத்துது. இந்த ப்ராஜெக்டை 2008லேயே ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நாள் வந்து இது டிலே ஆனதுக்கு முக்கியமான காரணம் வந்து ரஷ்யா தான். ரஷ்யா சில டெக்னாலஜியை இந்தியாவுக்கு வந்து கொடுக்கல. 2008 வந்து நிறைய நாடுகள்கிட்ட இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலுங்கிற டெக்னாலஜிஸ் வந்து யாருக்கிட்டையுமே இல்லை. அப்படி இருக்கும்போது ரஷ்யா நம்மளுக்கு கிராம்ஜெட் இன்ஜினையும் அதோட ஹைப்பர்சோனிக் மிசைல் டெக்னாலஜியும் கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவும் இல்லாமல் இதோட செலவும் வந்து ரொம்ப அதிகமாகுங்கிறதுக்காக இதை வந்து நம்மளுக்கு தரல. அந்த சமயத்தில் அவங்க தராத காரணத்துக்காக இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப நாள் வந்து தள்ளி போட்டுக்கிட்டே போனாங்க. கடைசியாக 2024 தற்காலிகமாக இந்த ப்ராஜெக்டை நிறுத்திட்டாங்க. ஆனால் இப்போ ஹைப்பர்சோனிக் ஆயுதங்களை உருவாக்குற ரேஸில் உலகமே இருக்குது. எல்லா நாடுகளுமே வந்து இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் வேணும் அவங்க இராணுவத்தில்னு சொல்லி உருவாக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு இன்டர்செப்டர் ஓட ஸ்பீடுன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இன்டர்செப்டர் வந்து மார்க் 3 மார்க் 4க்கு போகிறதே கஷ்டம்தான். அப்படி இருக்கும்போது ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை வந்து இன்டர்செப்ட் பண்ணவே முடியாது அவங்களால. இப்போ ரஷ்யா, சீனா, அமெரிக்கா இந்த ரேஸில் இருக்காங்க ஏற்கனவே ஹைப்பர்சோனிக் மிசைலை உருவாக்குற ரேஸில். இப்போ இந்தியாவும் இந்த ரேஸில் உள்ளே வந்திருக்காங்க. இப்போ மட்டும் எப்படி ரஷ்யா வந்து இந்த ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜியும் அப்படி இல்லைன்னா வந்து இந்த ஸ்க்ராம்ஜெட் இன்ஜினோட டெக்னாலஜி நம்மளுக்கு தரதுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க இன்னும் தரல. DRDO சமீபத்தில் ஸ்க்ராம்ஜெட் இன்ஜினை வெற்றிகரமாக சோதனை பண்ணி பார்த்துருக்காங்க. இந்த சோதனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கு. இதனால் bromos 2ஓட ஸ்க்ராம்ஜெட் இன்ஜினை மேக் இன் இந்தியா திட்டத்திலே நம்ம உருவாக்க முடியும். இப்போ பிரமோஸோட மிசைல் வந்து பாதி ரஷ்யா உருவாக்குறாங்க, பாதி வந்து நம்ம உருவாக்குறோம். பாதி பங்கு வந்து இதில் ரஷ்யாவுக்கு இருக்குது, பாதி பங்கு நம்மளுக்கு இருக்குது. ஆனால் வந்து bromos 2 திட்டத்தில் முக்கால்வாசி பங்கு வந்து நம்ம கிட்ட தான் இருக்கும். ஏன்னா வந்து இதோட இன்ஜினியே நம்ம வச்சுருக்கோம், நம்ம கிட்ட தான் மேனுஃபேக்சரிங்கும் பண்ணுறோம், இதோட எல்லா ரைட்ஸும் வந்து நம்ம கிட்ட தான் இருக்குது. இப்படி பார்க்கும்போது இந்த bromos 2 ஹைப்பர்சோனிக் மிசைலோட பங்கு வந்து இந்தியா கிட்ட தான் அதிகமாக இருக்க போகுது. bromos 2 திட்டத்தை ஏபிஜே அப்துல் கலாமுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக தான் உருவாக்குறாங்கன்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த bromos 2 வந்து கைஸ் ஹைப்பர்சோனிக் ரேஸில் வந்து இந்தியாவை முன்னாடி நிறுத்தணும் கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். இப்போ நம்மளே வந்து இந்த இன்ஜினை உருவாக்குறதுனால ரஷ்யாவும் இந்தியாவும் சேர்ந்து bromos 2 ஹைப்பர்சோனிக் ப்ராஜெக்டை திரும்பவும் ஆரம்பிக்கலாம். ஏன் ஆரம்பிச்சும் இருக்காங்க. பிரமோஸ் ஏவியே வந்து பாகிஸ்தானால் தடுக்க முடியல. ஏன் வந்து உலகத்திலேயே சிறந்த மிசைல்னு பார்த்தோம்னா கைஸ் அதில் வந்து கண்டிப்பாக பிரமோஸ் வந்துடும். டாப் 5 மிசைல்ஸ்ன்னு எடுத்து பார்த்தோம்னாலும் அதுலேயும் வந்து பிரமோஸ் வந்துடும். இருக்கும்போது நம்ம ஒரு ஹைப்பர்சோனிக் bromos 2 மிசைலை வந்து அவங்க எப்படி தாங்க போகிறாங்கங்கிறதே தெரியல. இது வந்து பாகிஸ்தானுக்கு மட்டும் ஒரு பெரிய அடியாக இருக்காது, சைனீஸ்க்கும் ஒரு பெரிய அடியாக தான் இருக்கும். சைனாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட திறன் வந்து இப்போ வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. ஓகே கைஸ், இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Bye, good night.